சிலம்பும் சேருமே.
ஆமா, இது ரெண்டாயிரம் ஆண்டுக்கு முற்பட்ட கதை.
ஆ அப்பா கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முதற்பட்ட கதை.
கதை பழங்கதை, அதுக்கு முதற்பட்ட
பழைய
அட முதற்பட்ட கதை.
கதை.
அப்ப பழங்கதை.
கதை பழங்கதை தான், ஆனா புளிக்காத கதை, தெவிட்டாத கதை, காலமெல்லாம் கேட்க வேண்டிய கதை, காலத்தினால் அழிக்க முடியாத கதை, அதிலும் பெண்கள் எல்லாம் கேட்டு பெருமைப்பட வேண்டிய கதை,
ஆமா ஆமா, புளிக்காம. ஆஹா, ஓஹோ, ஆமா ஆமா. ஆ அப்ப ஆம்பளை எல்லாம் கேட்டு தலை குனிய வேண்டியது.
ஆனா ஆனந்தப்பட வேண்டிய கதை, அங்கீகரிக்க வேண்டிய கதை.
ஆனந்தப்பட வேண்டும். ஆமா ஆமா.
அப்படியான ஒரு சிறந்த கதை தான் இந்த கதை.
ஓஹோ,
எங்களுடைய தமிழன்னை இருக்கிறாளே, அவள் ஐந்து விதமான நகைகளை அணிந்தாள்.
ஆமா. அது என்னங்க அஞ்சு விதமானது?
தலையிலே சிந்தாமணி, காதிலே குண்டலகேசி, கையிலே வளையாபதி, அரையிலே மணிமேகலை, காலிலே சிலப்பதிகாரம்.
ஓஹோ, ஒன்று, ரெண்டு, ஆமா, ஓஹோ ஓஹோ, முடி,
தலையிலே சிந்தாமணி, காலிலே குண்டலகேசி, கையிலே வளையாபதி, அரையிலே மணிமேகலை, காலிலே அணிந்தாலே சிலம்பு.
தோடு, காப்பு, ஒட்டியானம், சிலம்பு.
அந்த சிலம்பு பற்றிய கதை.
அப்ப கால் கதை.
கால் கதை சொல்லி போட்டு போறதுக்கு எங்களுடைய கலாச்சார உத்தியோகத்தர் ஸ்ரீஸ்கந்தர் சார் விடுவாரா?
அதானே முழு கதை.
முழுக்கதையும் தான் சொல்றது. கால் கதை, காலிலே அணிந்த சிலம்பு பற்றிய கதை.
ஆமா. ஓஹோ, அதானே பார்த்தேன்.
அப்படி போயிருங்க. சங்கம் வைத்து தமிழை வளர்த்தார்கள்.
சங்கம் சங்கம் வச்சுதானே வளர்க்கணும்.
ஓ
இந்த பறவை கூட்டுறவு சங்கம், தங்க வரம்பு கூட்டுறவு, பான் சங்கம், பாலக்கொலை சங்கம், மாதர் சங்கம்,
கோயில சங்கம், வெங்காய சங்கம்.
ஏன் இப்ப ஆசிரியர் சங்கம், மாணவர் சங்கம், சிற்றூழியர் சங்கம், எக்கப்பட்ட சங்கம்.
வெங்காய சங்கம், வயோதிபருக்கு கூட சங்கம் வந்திருக்கு.
வணக்க நண்பர்களே, இன்றைக்கு யாழ்ப்பாணத்தில் இருக்கின்ற இந்த வர்த்தக கண்காட்சி தான் இன்றைக்கு வந்திருந்தேன் நான். இங்கே வந்து ஒரு அனைவரையும் கவரக்கூடிய மாதிரியான ஒரு வில்லிசை கச்சேரி ஒன்று நடைபெற்று கொண்டிருந்தது. அதை காணொலியாக பதிவேற்றம் செய்து உங்களோட பகிர்ந்து கொள்கிறேன். இந்த வில்லிசை கச்சேரி வந்து நிறைய பேருடைய பாராட்டுகளை பெற்றது. நீங்களும் ஒருக்கா பார்த்து கொள்ளுங்கள். இந்த வில்லிசை கச்சேரி தொடர்பான கருத்துக்களை கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள்.
இது எல்லாம் அவனவன் பாட்டில வைத்த வளர்த்த சங்கம்.
அப்ப இது
நீங்க சொல்றது
இது தமிழை வளர்த்தது, தமிழை ஆராய்ந்தது.
தமிழை வளர்த்தா.
இப்படி அவசரப்படுறீங்க.
ஓஹோ, ஆ, அது என்னங்க மூன்று?
மூன்று சங்கங்கள் இருந்தது. முதற் சங்கம், இடைச்சங்கம், கடைச்சங்கம் என்று சொல்லப்படுகின்ற மூன்று சங்கங்கள் தமிழை ஆராய்ந்தார்கள்.
ஆமா, ஆஹா,
அப்படியான நாடு இது.
ஓஹோ,
சங்கம் வைத்து தமிழ் வளர்த்தது. நாங்க எங்க போனாலும் எங்களுடைய பண்பாட்டில இந்த தாலாட்ட விடுறதில்லை.
ஆ, விடக்கூடாது விடக்கூடாது, தாலாட்ட விடக்கூடாது.
தாலாட்டு என்பது குழந்தைகளுக்கு மிக பிரதானமானது.
ஆமா ஆமா,
அந்த காலத்துல இருந்து இந்த காலம் வரை, இப்ப எங்களுடைய காலம் தாலாட்டுறதுக்கு நேரம் இல்ல.
ஆ, ஆமா,
அம்மாவும் மேல அப்பாவும் மேல நாங்க கொண்டு போய் எங்கேயாவது விட்டுட்டு போறோம் பராமரிப்பு நிலையத்தில்.
ஆ, ஆமா ஆமா ஆமா, ஆ, ஓஹோ, அதான் கேட்டீங்களே, அந்த காலத்திலே தமிழ் தானே தாலாட்டு இருந்தது, எல்லா மொழியிலையும் இருந்தது.
ஆனா அந்த காலத்துல கூட்டு குடும்பம் நெஞ்சுருகி தாலாட்டுவாங்க. எல்லா மொழிகளையும் தாலாட்டு இருக்கு, எல்லா மொழிகளையும் இருக்கு.
அப்ப இங்கிலீஷில் எப்படி தாலாட்டு?
இங்கிலீஷ்லயும் தாலாட்டி தான் வளர்க்கிறாங்க.
எங்க இருக்கா பாடி காட்டுங்க பாப்போம். நல்லா கிடக்கு தான் ஏன் விடுவான்? பாடுங்க
இங்கிலீஷ்ல Twinkle, twinkle, little star, how I wonder.
இங்கிலீஷில். Aha,
What you are, twinkle, twinkle, little star, how I wonder what you are. Twinkle, twinkle, little star, how I wonder. அதுக்கே நீங்க அழுகிறீர்கள்.
இந்த கொழுவி போட்டு
கொழுவும் தானே, இப்படி பாடினா கொழுவத்தான் செய்யும்.
அப்ப சிங்களத்திலே இருக்குது.
எல்லா மொழியிலையும்
எங்க ஒரு கதையும் இருக்கோ பாடி காட்டுங்க பார்ப்போம். பாட விடக்கூடாது, அந்த கேட்கத்தான் வேணும்.
தொய் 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 தொய்ய புத்தா, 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 தொய் தொய் தொய்ய நங்கி, தொய் தொய் தொய்ய நங்கி.
ஐயோ சோக்காத்தான் ஐயா.
ஆனா தமிழ்ல இருக்க பாட்டு அம்மா நெஞ்சுருகி பாடுகின்றார், தத்துவம் சொல்லுகின்றார்.
ஆ ஆமா. ஓஹோ. ஆமா.
தாலாட்டு என்றது அது மிகவும் சிறப்பான சொல்லிக்கொண்டே இப்படி கண்ணகியை தாலாட்டி சீராட்டி வளர்க்கிறாங்க.
ஆ ஆமா ஆமா. ஓஹோ. ஆமா.
நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமாக ஓடிக்கொண்டிருக்கிறது.
ஓஹோ.
காலம் நிற்காது, காலம் ஓடிக்கொண்டிருக்கிறது.
ஆ ஆமா ஆமா.
இந்த கண்ணகி சின்ன சின்ன காலெடுத்து சிங்காரமாக நடை நடந்து டக்கு புக்கொண்டு வளர்றாங்க.
ஆ ஓஹோ. ஆமா.
பெண் வளர்த்தியே வளர்ந்து சொல்லுவாங்க, பீக்கங்கா வளர்த்தியன்னு சொல்லுவாங்க.
ஓஹோ. அதென்ன பீக்கங்க வளர்த்தி என்று
பெண்கள் வளர வலிக்கிட்டாங்கண்டா வாழ வளர்ந்த மாதிரி வள வள வளர்ந்து வளர்ந்துருவாங்க.
அவர் சவண்டு போய்க்குமா பால வளர்ந்தவன் அப்படியே சவண்டு போய்க்கும் பால குருத்து மாதிரி.
வாழ வளர்ந்த மாதிரி அட வாழ குருத்து மாதிரி இது வாழ வளர்ந்து
ஓ, இது எப்படி நடக்க சவண்டு தான் நடக்குது.
உடனே இந்த பொம்பளை பிள்ளைய தடி கட்டி விடணும் வேண்டாம், இவர் சவண்டு பண்ணிக்காண்டா தடி கட்டி விடணும் வேண்டாம், இவரை கூப்பிடுவோம்.
வேற கூப்பிடுங்க நேரம் இல்லை.
அறிவு பிள்ளைகள் வளவளன்று வளர்ந்துருவாங்க.
ஆமா.
பச்சிளமை பருவத்துக்குள்ளே பெண்களுடைய வளர்ச்சி அதிவேகம்.
ஆ வள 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 வளண்டு வளரும், வள வள வளண்டு வாயும் வளர்ந்து போடும்.
ஆண்கள் படிப்படியாக வளருவார். ஓ, இவர் யார்கிட்டயோ வாயால வேண்டி இருக்கிறார், வசமா தான் வேண்டி இருக்கிறார்.
இல்லை சொல்றேன் சொல்றேன்.
அதனால எப்படி பெண்கள் வளர்ந்துருவாங்க.
ஆ ஆமா.
அந்த கண்ணகியும் பன்னிரண்டு வயதடைந்தாள் பருவம் கண்டாள்,
ஓஹோ. பன்னிரண்டு வயதடைந்தார்
பருவம் கண்டாள், பக்குவமாய்த்தான் வளர்ந்தாள் தகப்புடனே, பக்குவமாய்த்தான் வளர்ந்தாள் தகப்புடனே.
அவள் பக்குவமாய் தான் வளர்ந்தாள்.
பன்னிரண்டு வயசாயிட்டான்.
ஓஹோ ஆமா.
ஆளாயிசா வயதுக்கு வந்துட்டா, மூளைக்கு இருந்துட்டா.
ஓஹோ, இது என்ன இது? ஆ, இது என்ன ஒரு கன்னி புள்ளைய பார்த்து ஆளாக்கிட்டா மயக்க வந்தா மூளைக்க கொஞ்சிட்டா ஒரே சொல்லு சொல்லக்கூடாது பொம்பளை புள்ளை.
இது பெண்கள் சமாச்சாரம், எங்களுக்கு ஏது?
ஆ ஆ, இல்லை இல்லை இல்லை, வேண்டாம் வேண்டாம், அவனுக்கு சொல்லு.
அதை விடுவோம், விட்டுட்டு நாங்க போவோம். இது ஒவ்வொரு ஊர்லயும் ஒவ்வொரு மாதிரி சொல்லுவாங்க.
அதுதானே சொல்லுங்க, அவன் பார்ப்பான்.
ஒரு ஊர்ல சொல்லுவாங்க ஆளாகிட்டேன்னு, ஒரு ஊர்ல சொல்லுவாங்க வயசுக்கு வந்துட்டேன்னு, ஒரு ஊர்ல சொல்லுவாங்க மூளைக்கு இருந்துட்டேன்னு, ஒரு ஊர்ல சொல்லுவாங்க குப்பை தண்ணி
ஆ ஓஹோ, ஒரு ஊர்ல கேட்டா ஒரு ஊர்ல கேட்டா அட்டன் பண்ணிட்டான் இங்கிலீஷ்.
இங்கிலீஷ்ல பண்ணி, இப்படி ஒவ்வொரு ஊர்லயும் ஒவ்வொரு மாதிரி சொல்லுவாங்க.
ஆமா.
எது எப்படி இருந்தாலும் உங்களையும் பார்க்கத்தானே வேணும்.
ஆ, எங்களை பார்க்கத்தானே வேணும்.
உங்களோட ஊரில எப்படி சொல்லுங்க?
எங்கட ஊர்ல சரி இப்ப சொல்றீங்க போய் ஆகட்டும் போங்க.
உங்களோட ஊரில இல்ல, இது நீங்க
எங்கட ஊர்லயோ எங்கட ஊர்ல மெதுவா சொல்றோம். எங்கட ஊர்ல சாமர்த்தியப்பட்டுட்டா
அதுக்கு வாய பிளக்கு.
அதான்.
இது ஒவ்வொரு ஊர் ஒவ்வொரு ஊர்லயும் ஒவ்வொரு மாதிரி சொல்லுவாங்க.
ஆ. ஆமா ஆமா.
எது எப்படி இருந்தாலும் பக்குவப்பட்டுட்டா என்பது பொதுவான சொல்.
ஆ, ஏன் அது மட்டும் பக்குவப்பட்டுறான்றது பொதுவான சொல்லு?
சின்ன பிள்ளைகள் எங்கேயும் போகும், எங்கேயும் வரும்.
ஆமா.
அந்த வயதுல எப்படியும் எங்கேயும் ஓடி ஆடி திரியும். இங்க பாருங்க, வெக்க துக்கம் இல்லாம முன்னுக்கு இருந்து பாக்குறாங்க.
ஓஹோ. ஆமா.
நடுவில் ஒரு பிள்ளை ஓடி ஆடி திரியுது.
ஓஹோ.
ஆனா அப்படி வந்ததின் பிற்பாடு பக்குவமாக இருக்க வேண்டிய, பக்குவத்தை தேட வேண்டிய, பக்குவத்தை தேட வேண்டிய, பக்குவம் இல்லைன்னா ஒன்றுமே செய்யாது.
ஆ. ஆமா ஆமா ஆமா. ஆ, பக்குவத்தை ஆ, ஒண்ணும் பண்ணலாம்.
ஆனதுனால அதாலதான் பக்குவப்பட்டுட்டா என்பது பொதுவான சொல்.
ஆ, ஆமா ஆமா, பக்குவப்பட்டு.
ஆமா, அப்படி இது பல சொல்லியிருந்தாலும் இது பொதுவான சொல்.
ஆ, ஆமா, பக்குவம்.
நாலு பேரோட சேர்ந்து போகணும், ஒரு துணையை தேட வேணும், ஒரு துணைவனை தேட வேணும்.
ஆமா. ஓஹோ, துணை. ஆ
இப்ப எங்கட சமூகத்திலே அப்படி இல்லை.
ஆ
எங்கட சமூகத்திலே இப்ப நாங்க எல்லாம் ஒரு இருபத்தெட்டு முப்பது வயசு வந்தா தான் திருமணம், அதுக்கு பிறகுதான் துணையை தேடுவோம்.
ஆ. ஓஹோ.
ஆனா இதுல மட்டும் வெள்ளக்காரனுடைய கலாச்சாரம் நல்லாவா இருக்கு.
ஆமா ஆமா.
அவன் கட்டிடமை பருவத்தில் வந்தவொடனே அவனை அவனுக்கு தனி ரூம் கொடுத்து அவனை விட்டுருவாங்க.
ஆஹா.
அவன் தனக்கு வேண்டிய துணையை தேடிக்கொள்வான்.
ஆமா ஆமா.
அதனால இது எங்களுடைய பண்பாடு, எங்களுடைய கலாச்சாரம்.
அந்த காலம். உடனே ஆ.
திங்கள் என்று சொன்னா சந்திரன், குழு என்ற முகம்.
அட சந்திரன் குளு
சந்திரனுக்கும் சூரியனுக்கும் வித்தியாசம் இருக்கு.
ஏ பல வித்தியாசம் இருக்கிறான்னு சொல்லிட்டு சந்திரனுக்கும் சூரியனுக்கும் பாருங்க கணக்கு வித்தியாசம் இருக்கு.
ஓ, சந்திரனுக்கும் சூரியனுக்கும் எல்லாம் வித்தியாசம். ஓ,
என்ன வித்தியாசம்?
அதாவது சூரியன் கிழக்கால உதிக்கிறது, சந்திரன் மேற்கால உதிக்கிறது.
சந் ஓ,
மெய்தானே இவருக்கு அந்த பருவத்திலே கிழக்கால வாரது தெரியாது.
ஓ,
ஏண்டா இவருக்கு காக்கா வழி வந்தது.
இல்ல இல்ல, இவன் சொல்ற வேற.
என்ன
நாங்க சொல்றோம் சந்திரன் இரவில வரும், சூரியன் பகல்ல.
ம் இவர் இப்ப இதுதான் கண்டுபிடிச்சு கொண்டிருக்கிறார். அங்க இருந்து அது இல்லப்பா, சந்திரனுக்கு சூரியனுக்கு வேற வித்தியாசம்.
சரிதானே அவன் சொன்ன. அப்ப என்ன வித்தியாசம்?
சந்திரனை நாங்க பாக்குற போது இரண்டு கண்ணாலையும் பாக்குற போது குழு குழுவன்னு பார்ப்போம்.
ஆ, அப்ப சூரியனை மூ சூரியனை மூன்று கண்ணால பார்க்கிறோம்.
பூரண சந்திரன் இல்லப்பா, சந்திரனை நாங்க சூரியனை யார் கண்ணால பாக்குறது?
ஆ, கண்ணால பார்க்க வேண்டாம், மூக்கால எப்படி?
எல்லாரும் மூக்கால தான் பாக்குறது, பல்லால பார்ப்போம்.
ஆ ஆ,
எடே எங்கட்டா சூரியன்?
அங்கே இருக்குது.
அங்கே அங்க ஆ, அதான் அதான்.
எடே இங்கட்டா இங்கட்டா இருக்குது. கண்ணை பூசி பார்ப்போம், கண்ணை மூடித்தான் பார்ப்போம்.
ஆமா ஆமா ஆமா, அப்படித்தான் பார்ப்போம். ஆ, ஓஹோ, எப்படி?
அதனால பார்க்கிறது பல்லு. ஆனா சந்திரனை பரிபூர்ணமாக பார்ப்போம். அப்படி பரிபூரணமாக இந்த கண்ணன் தீவு.
ஆ, ஆமா.